வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல எஸ்ஐஆர்ல ஒரு கோடி பேர் நீக்கப்பட போறாங்க, நம்ம ஆல்ரெடி பேசணும். இன்னைக்கு ரிசல்ட் வெளியே வந்துருச்சு. பதிவு செய்யப்பட்ட வாக்குகளினுடைய எண்ணிக்கை வெளியிடப்பட்டிருக்கு, நீக்கப்பட்ட வாக்காளர்கள் எண்ணிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. பேர் அதிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக அந்த எண்ணிக்கை இருக்கிறது. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டுல? ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் ஒரு மாநிலத்துல கால் பதிக்கணும்னா ஒரு காலத்துல கலவரத்தை தூண்டுவார்கள், பொய்யும் தூண்டுவான், பொய் பரப்பி பிரச்சனையை உண்டு பண்ணி சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டாக்கி அதன் மூலமா கால் பதிக்க ட்ரை பண்ணுவான். அடுத்து அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு இன்னொரு வழியை கையில் எடுத்தான். வெற்றி அடைகிற எம்எல்ஏக்களை எல்லாம் விலைக்கு வாங்குவது. வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அந்த எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி ஆட்சி அமைக்கிறது. மூன்றாவதா ஒண்ணு நடந்தது, வெற்றி அடைஞ்சவங்களை வாங்கி ஆட்சி அமைக்கிறது ஒண்ணு, எதிர்கட்சியாளர்களை வாங்கி, அதாவது வலிமையான நின்னா ஜெயிக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரர்களை வாங்கி முன்னாடியே வாங்கி இவங்க பேனர்ல நிறுத்தி ஜெயிக்கிறது. அதுக்கு உதாரணம் சொன்னேன், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். திரிபுரா காங்கிரஸ்காரங்களை வாங்கி நிப்பாட்டி ஜெயிச்சு ஆட்சி அமைச்சாங்க. இப்ப புது ரூட்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா தொடர்ந்து தோல்விகளை சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல்ல அவங்க மண்ண கவுனாங்க. ரெண்டு மாநில கட்சிகளினுடைய உதவியோடு தான் இன்றைக்கு மோடி மூன்றாவது முறையாக தொங்கு பாராளுமன்றத்தை உருவாக்கி ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிறார். அதுல குறிப்பாக ஆந்திராவும் பீகாரும் உதவலன்னா இந்நேரம் மோடி ஆட்சி தூக்கி வீசப்பட்டிருக்கும். இந்த பின்னடைவுக்கு பின்னாடி மிகப்பெரிய அயோக்கியத்தனத்தை மோடி அரசு கையில் எடுத்திருக்கு. இந்த பின்னடைவுக்கு பின்னாடிதான், அதுக்கு பின்னாடிதான் முத முதல்ல சட்டமன்ற தேர்தல் மகாராஷ்டிரால வரும்போது அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி மகாராஷ்டிரால மண்ண கவன மோடி அஞ்சே மாசத்துக்குள்ள பல லட்சம் வாக்காளர்களை திருட்டுத்தனமா சேர்த்து அங்க ஒரு வெற்றியை, அதுவும் பெரிய அளவுக்கான வெற்றியை, இமாலய வெற்றியை இவங்க உருவாக்கிக்கிட்டாங்க. அப்ப தேர்தல் ஆணையத்தின் துணையோடு இப்போ மூணு நாலாவதா களம் இறங்கியிருக்கு என்னன்னா S I R. அதுல சக்சஸ் பண்ணிருக்கிறாங்க. எங்க? பீகார்ல S I R சிறப்பு வாக்காளர் தீவிர திருத்தம்ன்ற பேர்ல களமிறங்கி எந்தெந்த மாவட்டங்கள்ல யார் யார் வலுவா இருக்கிறாங்க, எந்தெந்த தொகுதிகள்ல யாரெல்லாம் முக்கியமான ஆளுமைகள் போட்டியிடுறாங்க, இதையெல்லாம் பார்த்துட்டு அங்க வாக்காளர்களை காலி பண்றது. பீகார்ல அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை காலி பண்ணாங்க. போலியாக பலரும் சேர்க்கப்பட்டார்கள். போலியா பலரையும் சேர்த்தாங்க. ஜீரோ என்கிற ஒரு அட்ரஸ்ல மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டோர்கள் சேர்க்கப்பட்டாங்க. உயிரோடு இருக்கிறவங்க எல்லாம் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. இது உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நம்ம கொண்டு போனோம். இது எல்லாம் உங்களுக்கு தெரியும், திரும்ப நினைவூட்டுறேன். உச்ச நீதிமன்றத்துல செத்து போனேன்னு சொன்னவங்களை கூட்டிட்டு போய் நிறுத்தணும். கிராமம் கிராமமா கொத்து கொத்தா வாக்காளர் பட்டியல் நீக்கப்பட்டதை பார்த்தோம். இதே பீகார்ல ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, இன்னும் சொல்ல போனா ஓட்டர் ஐடி எல்லாமே கொட்டி கிடந்தது பார்த்தோம். இதை தாண்டி ஓட்டு போட விடாம ஆக்குனதையும் சேர்த்து பார்த்தோம்.
இதை தாண்டி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்ததையும் சேர்த்து பார்த்தோம். இவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணி, இவ்வளவு சில்லறத்தனத்தை பண்ணி, இவ்வளவு கேவலமான ஒரு நடவடிக்கை மூலமாக தங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும் என்கிற ஒற்றை திமிரோடு பாஜக கும்பல் களமிறங்கி இருக்கு. அதை நம்ம பீகார்ல பார்த்தோம். இப்ப தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டுல ஒரு கோடி வாக்காளர்னு நம்ம எல்லாம் அசால்ட்டா கடந்தோம். மேபி கேட்டுட்டு இருக்கிற நீங்க கூட ஒரு கோடி தானே அப்படின்னு அசால்ட்டா கூட கடந்திருப்பீங்க. சென்னை, இங்க இருக்கிற திருவள்ளூர், இங்க பக்கத்துல இருக்கிற காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கோவை போன்ற பகுதிகளில் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டு இருக்கிறார்கள். பெரிய அளவுல வாக்காளர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. மொத்த தமிழ்நாட்டுக்கு எவ்வளவுன்னு முத சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த மாவட்டங்கள்ல எவ்வளவு எவ்வளவுன்னு இப்பயே அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க, அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில அடிப்படை குறிப்புகளை கொடுத்துட்டு நாளைக்கு இதுக்குள்ள என்ன உள்ளடிவல் நடந்திருக்குன்னு சேர்த்து சொல்லிடுறேன். இப்ப முதல்ல தமிழ்நாட்டுல எவ்வளவு வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்கன்னு பாத்துருவோம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இங்க சிறப்பு வாக்காளர் திருத்தத்துக்கு முன்னாடி எவ்வளவு பேர் இருந்தாங்க அப்படின்னா ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு பேர். அதாவது ஆறு கோடியே ஐம்பது லட்சம் பேர் வச்சுக்கோங்க, நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வச்சுக்கோங்க. ஆறு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் இது வரைக்கும் ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க? தொண்ணூத்தி ஏழு லட்சத்தி முப்பத்தி ஏழு ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டு, நெருக்கி தொண்ணூத்தி எட்டு லட்சம். சரிங்களா? இப்போ ஆறு லட்சத்தி ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சத்துல இருந்து ஒரு கோடியை தூக்கிட்டோம்னா அஞ்சு கோடி, அஞ்சு கோடியே நாற்பத்தி மூணு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா, ஒரு கோடி வாக்காளர்கள் மொத்தமா தமிழ்நாட்டுல தூக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல அந்த ஒரு கோடி பேர் தூக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒரு தொகுதிக்கு இருபதாயிரம் பேரை நெட்டா தூக்கிருக்கோம். நீங்க இருநூறு ஓட்டுல ஜெயிச்ச தொகுதிகள் உண்டு, ஐநூறு ஓட்டுல ஜெயிச்ச தொகுதிகள் உண்டு. நெட்டா ஒவ்வொரு தொகுதியிலும் குறைஞ்சது இருபதாயிரம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அது குறிப்பா திமுக ஆட்சி செய்கிற அல்லது திமுக வென்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்து பார்த்து நீக்கியிருக்கான். இப்ப சென்னை தானே அதிகமா தூக்கப்பட்ட ஒரு ஏரியா, அதிகமான வாக்காளர்கள் தூக்கப்பட்டதுல சென்னை முக்கியமான இடத்துல இருக்குங்க. சென்னையில தானே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில நின்னு வாக்கு வாங்குறாங்க. ஒரு தொகுதி, கொளத்தூர் தொகுதி, ஒரு சிங்கிள் தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டு ஓட்டு போயிருக்கு, நீக்கப்பட்டிருக்கு. முதலமைச்சர் தொகுதியில மட்டும் ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி சில்லற வாக்க நீக்கிட்டாங்கன்னா யோசிங்க, ஒரு தொகுதியில. இது முதலமைச்சர் தொகுதின்றனால, இங்க அவர் தொடர்ந்து போட்டி போடுறதுனால. அப்படியே வாங்க, உதயநிதி போட்டி போடக்கூடிய தொகுதி சேப்பாக்கம் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒரு பேர் நீக்கப்பட்டிருக்காங்க. எண்பத்தி ஒன்பது அப்படின்னா நெருக்கி தொண்ணூறாயிரம் வச்சுக்கோங்களேன். தொண்ணூறாயிரம் பேர் சேப்பாக்க தொகுதியில, அது கலைஞர் நின்ன தொகுதி, இப்ப உதயநிதி ஸ்டாலின் நிக்கிற தொகுதி. இதுல மட்டும் தொண்ணூறாயிரம் பேர் நீக்கம். முதலமைச்சர் இதுல ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேர் நீக்கம். எக்மோர்ல எக்மோர் தொகுதி எழுபத்தி நாலாயிரம். ராயபுரம் தொகுதி நம்ம அண்ணன் ஜெயக்குமார் போட்டியிடுவார் இல்லையா, அந்த ராயபுரம் தொகுதி ஐம்பத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி பதினோரு பேர் நீக்கம். துறைமுகம் தொகுதி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலு பேர் நீக்கம். எங்கேயுமே குறைச்சு கிடையாது.
ஒரு லட்சம் ஐம்பதாயிரத்துக்கு மேலதான் எல்லா இடத்துலயும். வில்லிவாக்கம் தொகுதி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி சில்லற. அதே மாதிரி பெரம்பூர் தொகுதி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு. ஒரே மாதிரி வருது பாருங்க. இதே உள்ளடி வேலை தான். நான் நாளைக்கு உட்காந்து ஆய்வு பண்ணோம்னா இந்த உள்ளடி வேலையும் நமக்கு தெரிஞ்சு போயிடும். ஒரே எண்ணிக்கையில எப்படிங்க நீங்க வந்து வாக்காளர் நீக்கப்படுவாங்க? வில்லிவாக்கத்துல தொண்ணூத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபது, இதே பக்கத்துல இருக்கிற பெரம்பூர் தொகுதியில தொண்ணூத்தி ஏழாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு. இதைத்தானங்க கதறிக்கிட்டு இருந்தோம் பீகார்ல. அப்படியே வந்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதி, இது கிட்டத்தட்ட அதிமுக தொகுதி மாதிரி. அதனால அங்க மட்டும் கம்மியா இருக்கு. கம்மியானா கம்மின்னா அந்த கம்மி இல்ல, அங்கேயும் ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. நீங்க அப்படியே வாக்க வந்தீங்கன்னா திருவிக்கா நகர்ல ஐம்பத்தி ஒன்பதாயிரம். நீங்க எங்கேயுமே ஐம்பதாயிரத்துக்கு குறை கிடையாது. முதலமைச்சர் தொகுதியில மாத்திரம் ஒரு லட்சத்தி மூவாயிரம் பேரு, துணை முதலமைச்சர் தொகுதியில தொண்ணூறாயிரம் பேரு. இது திட்டமிடலையா? இது திட்டமிட்டு நடக்கலையா? இத்தனை ஆண்டுகளா ஓட்டு போட்டவன் திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டானா? ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேரு. இத்தனைக்கும் இந்த பகுதிகள் எல்லாம் ரொம்ப நாளா இருந்து வாக்கு போடுற மக்களை கொண்ட கொண்ட பகுதி. தென் சென்னை மாதிரி இங்கே அங்கே இருக்கிற பகுதினா கொஞ்சம் பேர் வந்திருப்பாங்க போயிருப்பாங்கன்னு சொல்லலாம். இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் நடந்திருக்கு. இதுல பெரிய அயோக்கியத்தனம் எங்க நடந்திருக்குன்னா கோவையில. கோவையில தான் அதிகமான மக்கள் நீக்கப்பட்டு இருக்கிறார். ரொம்ப நல்லா தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் தோழர்களே. ஏன்னா கோவை தொகுதி சங்கிகளுடைய கட்டுப்பாட்டுல வர வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிற ஒரு தொகுதி. கொங்கு மண்டலம் எங்கள் மண்டலம், கொங்கு மண்டலத்தை நாங்க தான் கைப்பற்றி இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து டிக்ளேர் பண்ண ஒரு ஏரியா தான் கோவை மாவட்டம். இந்த கோவை மாவட்டத்துக்குள்ள ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி தொண்ணூறு பேர் நீக்கப்பட்டிருக்காங்க கோவை மாவட்டத்தில் மட்டும். நெருக்கி இருபது புள்ளி ஒரு பர்சன்டேஜ் மொத்தமா நீக்கப்பட்டிருக்காங்க. இருபத்தோரு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன் ரவுண்டா இருபத்தோரு சதவீத வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க கோவையில மட்டும். இது பெரிய கூத்து. என்ன நடந்திருக்குன்னா கூடுதலா நீக்கப்பட்டது எங்க அப்படின்னு பார்த்தா நம்ம அக்கா வானதி சீனிவாசனுடைய தெற்கு தொகுதி. அங்க கூடுதலான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? அவங்க எத்தனை வாக்குல ஜெயிச்சாங்க? வெறும் ஆயிரமா ஐநூறுல ஜெயிச்சிச்சு. அங்க கமலஹாசன் ஜெயிக்க வேண்டியது ஆயிரம் ஐநூறு ஓட்டுல ஜெயிச்சுட்டு இன்னைக்கு வாய்கிழிய பேசிட்டு இருக்க அந்த அக்கா. அங்கதான் அதிகமான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த தொகுதியில. எழுபதாயிரத்தி சில்லற வாக்காளர்கள் கோவை தொகுதி, அது குறிப்பா தெற்கு தொகுதியில் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல நிறைய பேர் இடம் பெயர்ந்துட்டாங்கன்னு அங்க சொல்றாங்க, நிறைய பேர் செத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப இந்த நீக்கப்பட்டவங்க எல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களெல்லாம் என்ன சொல்லி நீக்கி இருக்கிறாங்க? கான்டாக்ட் பண்ண முடியாதவங்கன்னு கொஞ்சம் பேர் கிரைட்டீரியா வச்சுக்கிறாங்க. அவங்களை தொடர்பே கொள்ள முடியல, நாங்க பல முறை போயிட்டோம், அவங்க காணோம். அதுக்கப்புறம் போலி வாக்காளர்கள் கொஞ்சம் பேர் இருந்தாங்க, அவங்களை நாங்க நீக்கிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செத்து போனவங்கன்னு ஒரு ஊரவே செத்து வச்சிருக்கான். லட்சக்கணக்கில் ஒரு ஒரு தொகுதியிலும் செத்து போனவங்க இருக்காங்க. எனக்கு அது புரியவே இல்லை. பறந்து அப்படியே டப்பு டப்புன்னு செத்துருவாங்களான்னு. செத்து போனவர்களும் ஒரு பெரிய லிஸ்ட். அப்புறம் ரெண்டு வாக்காளர் வச்சிருந்தா போலி வாக்காளர் என்னென்னமோ காரணம் சொல்லி நீக்கி இருக்கிறாங்க தொண்ணூத்தி எட்டு லட்சம் பேர தமிழ்நாட்டுல. அது இன்னொன்னு சொல்றேன், நம்ம அப்பாவும் இருக்காரு இல்லையா, யாரு சட்டமன்றத்தினுடைய தலைவர், அவைத்தலைவர் அப்பாவு இருக்கார் இல்லையா, அவர் தொகுதியில நெல்லை மாவட்டத்துல அதிகமா தூக்கியிருக்கான். ஏன்னா அங்க அவர் காங்கிரீட்டான ஓட்டு இருக்கு, திமுகக்குன்னு காங்கிரீட்டான வலிமையான ஓட்டு வங்கி அங்க இருக்கிற ஊரு, அதை தூக்கி இருக்கானுங்க அதிகமா. இதுல அதிகமா இன்னொரு மாவட்டத்துல நீக்கிருக்கா திருவள்ளூர். திருவள்ளூர் நமக்கு பக்கத்துல இருக்கிற மாவட்டம். திருவள்ளூர்ல ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அங்கேயும் லட்சக்கணக்கில் தான், குறைச்சில்ல. ஒரு மாவட்டத்துல ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டுன்றது எவ்வளவு பெரிய ஓட்டு. இப்ப திருவள்ளூரையும் காலி பண்ணி இருக்கிறான். திருப்பூர், திருப்பூர் அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கிற, தொழிலாளர்கள் இருக்கிற ஏரியா. எப்படி அங்க குஜராத்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் போது குஜராத்ல துணி நெய்யக்கூடிய சூரத் என்கிற ஊரு, அந்த சூரத் ஊர்ல தான் முதல்ல அண்ணா போஸ்ட்ல ஒருத்தர் ஜெயிச்சாரு எம்பி தொகுதியை. ஞாபகம் இருக்குங்களா? ஏன் சூரத் தொகுதியை ஜெயிச்சான்? ஏன்னா அது தொழில் நகரம். அதனால அங்க கைப்பற்றி நம்ம வச்சுக்கணும், பொருளாதாரமாகவும் அங்க வந்து வேலை வாய்ப்பு எல்லாத்தையும் நம்ம கையில வச்சுக்கிட்டோம்னா வாக்கு வங்கியை கையில வச்சுக்கலாம், அதை கைப்பற்றினான். இங்க தமிழ்நாட்டுல தொழில் நகரம் அப்படின்னா முக்கியமான நகரம் திருப்பூர். திருப்பூர்ல இதுவரையும் கம்யூனிஸ்டுகள் தான் எம்பியா வந்துட்டு இருக்காங்க. பெரும்பாலும் கம்யூனிஸ்டுகள் தான் அங்க எம்பி ஆக்க முடியும், எம்பி ஆக முடியும். ஏன்னா அங்க தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, போராட்டம், அங்க இருக்கிற இயக்கங்கள் இதெல்லாம் வச்சு. திருப்பூர் தொகுதியில என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா அஞ்சு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தஞ்சு பேரை நீக்கி வச்சிருக்கான். அஞ்சு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம்னா அறு அஞ்சு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஓட்டுனா எவ்வளவு பெரிய ஓட்டுன்னு பாருங்க. அங்க காலி பண்ணி வச்சிருக்கான். கேட்டா அது புலம்பெயர்ந்தோர்கள் அதிகமா வந்துட்டு போயிட்டாங்க, அவங்க ஓட்டெல்லாம் நீக்கிட்டோம் அப்படின்னு சொல்றானுங்க. நெல்லை மாவட்டத்துல ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. வெறும் அஞ்சு தொகுதி தான் நெல்லை மாவட்டத்துல இருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல வெறும் அஞ்சு தொகுதி, அஞ்சு தொகுதிக்கே ரெண்டு லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி சில்லற வாக்க நீக்கிருக்கான். அப்ப ஒரு ஒரு தொகுதிக்கும் ஐம்பதாயிரம் வாக்க தூக்கியிருக்கான். புரியுதுங்களா? குறைஞ்சது நாற்பதாயிரம் வாக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் நீக்கியிருக்கான். அப்ப திட்டம் போடுறான், கோவையில நீக்கிறான், கோவை அவங்க பகுதின்றான், நெல்லை எங்க பகுதின்னுவான். நாளைக்கு இன்னும் உள்ள போய் பார்க்கும் போதுதான் தென்காசி இதெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கான்னு நமக்கு தெரியும். இதுல ரொம்ப கம்மியா நீக்கப்பட்ட தொகுதி எதுனா தருமபுரி மாவட்டம். அதுலதான் சில ஆயிரம் எண்பத்தி ஓராயிரம் ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் சேர்த்தே நீக்கி இருக்கிறதா சொல்லப்படுது. தருமபுரியில தான் கம்மி. அப்ப ஒரு விஷயத்த நம்ம இங்க புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு தோழர்களே, ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம கையில கிடைச்சிருக்கிற அடிப்படை தகவலை வைத்தான் நான் பேசிட்டு இருக்கேன். முதலமைச்சர் முக்கியமா திமுகவின் கோட்டையாக இருக்கிற பகுதி, திமுகவினர் வென்ற பகுதி, இவையெல்லாம் குறிவைத்து தாக்கப்பட்டிருக்கு. அங்க இருந்து ஓட்டுகளை எல்லாம் வாங்குறதுக்கான நீக்கிறதுக்கான வேலையை பக்காவா பிளான் பண்ணி பண்ணிருக்காங்க. பல தொகுதிகள்ல ஒரே மாதிரியான நம்பர்ஸ் நீக்கப்பட்டிருக்கு. இதை இன்னைக்கு உட்காந்து நைட்டு ஆய்வு பண்ணோம்னா நல்லா கண்டுபிடிச்சிடலாம். அதே போல ஒட்டுமொத்தமா ஒரு கோடி வாக்காளர்கள் நீக்கம் என்பது தமிழ்நாட்டுல தேர்தலையே அசைச்சு பாக்குற ஒரு வாக்காளர் நீக்கம். அதனாலதான் நம்முடைய அமித்ஷா போன்ற சில்றைங்க ரொம்ப கையை தூக்கிட்டு நாங்கெல்லாம் வந்து பீகாரை போல ஜெயிப்போன்றான். இல்ல அமித்ஷாக்கெல்லாம் நான் சிரிச்சுக்கிட்டே ஒண்ணு கேக்குறேன், உனக்கெல்லாம் தில்லு இருந்தா நெத்திக்கு நேரா வந்து நின்னு ஜெயிச்சு காட்டு தமிழ்நாட்டுல. ஒத்த ஓட்டு வாங்க விட மாட்டேன், ஓட ஓட விரட்டி அடிப்போம். குறுக்கு வழியில வந்துட்டு எங்களை ஜெயிக்கலாம்னு நினைச்சா விட்டுருவோமா? இதுக்கு பின்னாடி நம்ம பெரிய பிளான் பண்ண வேண்டியிருக்கு, மிகப்பெரிய அளவுல அடிச்சு ஆட வேண்டியிருக்கு தோழர்களே. அது என்னன்னு நாளைக்கு பார்ப்போம்.